சாற்றூர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் சுந்தரரின் திருவாரூர் பதிகம் ஒன்று காண்போம். செத்த போதினில் முன்னின்று நம்மை சிலர்கள் கூடி சிரிப்பதன் முன்னம் வைத்த சிந்தை உண்டே, மனம் உண்டே, மதி உண்டே, விதியின் பயன் உண்டே. முத்தன் எங்கள் பிரான் என்று வானோர் தொழ நின்று திமிழ் ஏறுடையானை அத்தன் எந்தை பிரான் எம்பிரானை ஆரூராய் மறக்கலும் ஆமே. அத்தன் எந்தை பிரான் எம்பிரானை ஆரூரானை மறக்கலும் ஆமே.